அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய NEET Physics பயோடன் அப்படிங்கிற இந்த வீடியோ சேனல்ல இரண்டாவது ரவுண்டில் உள்ள கொஸ்டின்ஸ் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் வந்து அந்த அடிப்படையில் கிளாஸ் 11ல முதல் பாடம் இயல் உலகத்தின் தன்மையும் அளவீட்டியலும், ஆங்கிலத்தில் nature of physical world and measurement அப்படிங்கிற பாடத்துல உள்ள கொஸ்டின்ஸ் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைய வீடியோல இந்த கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கீழ்கண்டவற்றுள் அதிக முக்கிய எண்ணுருக்களை கொண்ட எண் எது? இப்போ நான்கு தெரிவுகள் ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஏ வந்து 0.007 மீட்டர் ஸ்கொயர், பி வந்து 2.64 into 10 power plus 24 kilogram, C வந்து 0.0006032 மீட்டர் ஸ்கொயர், டி வந்து 6.3200 ஜூல்ஸ். இப்படி நான்கு விஷயங்கள் கொடுத்துருக்காங்க. இதுல எந்த குவான்டிட்டிக்கு வந்து அதிகப்படியான முக்கிய எண்ணுருக்கள், ஆங்கிலத்துல சிக்னிபிகண்ட் ஃபிகர்ஸ். ஒரு எண்ணில் எடுத்துக்கிட்டோம்னா சில இலக்கங்கள் முக்கிய எண்ணுருக்களாக இருக்கும், சில இலக்கங்கள் முக்கிய எண்ணுருக்களாக இருக்காது. எப்படி சார் கண்டுபிடிக்கிறது? அதை கண்டுபிடிக்கிறதுக்கு நமக்கு புத்தகத்துல அட்டவணையில வந்து கொடுத்துருக்கிறாங்க. 1.9 நினைக்கிறேன் Tamil medium புத்தகத்துல சிக்னிபிகண்ட் ரூல்ஸ், அதாவது முக்கிய எண்ணுருக்களை கண்டுபிடிப்பதற்கான விதிகள் என்னங்கிற அட்டவணை. அப்ப அதன்படி நம்ம ஒன்னொன்னா பார்க்கலாம். இப்ப ஏ வந்து 0.007, இதில் முக்கிய எண்ணுருக்கள் வந்து 1. அதாவது இந்த 7 மட்டும்தான் நம்ம ஒண்ணு முக்கிய எண்ணுருவா நினைக்கிறோம். அந்த அடிப்படையில் இது 1 மட்டும்தான், ஒன்னே ஒண்ணுதான் இருக்கு, ஒரே ஒரு முக்கிய எண்ணுரு தான் இருக்கு. எப்படி சார் அப்படின்னு சொன்னா அதுக்கான விதி இந்த இருக்கு. ஒன்றை விட குறைவான தசம எண்ணில், இது ஒன்றை விட குறைவு தானே, 0 பாயிண்ட் இருக்கு. தசம எண்ணில் தசம புள்ளிக்கு வலதுபுறமும் ஆனால் முதல் சுழியற்ற எண்ணுக்கு இடதுபுறமும் இல்லையா? இது 0, இது புள்ளி, இது தசம புள்ளிக்கு வலதுபுறம் இந்த சைடு இருக்கு. முதல் சுழியற்ற எண்ணுக்கு இடதுபுறம், இந்த 7 இருக்கு இல்லையா, இதற்கு இடதுபுறம் இருக்கக்கூடிய சுழிகள் முக்கிய எண்ணுருக்கள் ஆகாது. அதனால இந்த சைவரும் இந்த சைவரும் முக்கிய எண்ணுருக்கள் கிடையாது. இந்த 7 மட்டுமே முக்கிய எண்ணுரு. அதனால ஒன்னே ஒண்ணுதான். அடுத்தது பி 2.64 into 10 power plus 24 kilogram. இதுல எப்படி சார் இந்த 2 இருக்குது, 6 இருக்குது, 4 இருக்குது. சுழியற்ற அனைத்து எண்களும் முக்கிய எண்ணுருக்கள் ஆகும். அப்ப 2 இருக்குது, 6 இருக்குது, 4 இருக்குது, இந்த மூணுமே முக்கிய எண்ணுருக்கள், 3 போட்டாச்சு. அடுத்து இது சி பார்க்கலாமா? இப்ப மூணாவது ஆப்ஷன் சியை பார்த்தோம்னு சொன்னா 0.0006032. இதில் முக்கிய எண்ணுருக்கள் 4ன்னு நம்ம எழுதியிருக்கிறோம். அப்படின்னா இந்த 6 0 3 இந்த 4 தான் சேர்த்துருக்கிறோம். முன்னால் உள்ள 3 சைவரை சேர்க்கல. ஏன் சார் சேர்க்கல? இந்த முதல் ஆப்ஷன் ஏக்கு பார்த்தோம் இல்லையா, அதே மாதிரி தான். ஒன்றை விட குறைவான தசம எண்ணில் தசம புள்ளிக்கு வலதுபுறமும், இந்த இடத்துல இந்த 3 சைவருமே தசம புள்ளிக்கு வலதுபுறம் இருக்கு. அதே ஆனால் முதல் சுழியற்ற எண், இந்த 6 தான் முதல் சுழியற்ற எண், அதற்கு இடதுபுறம், அதுக்கு இடதுபுறம் தான் இருக்குது 3 சைவரும் வரும் சுழிகள். ஆக இந்த 3 சைவரும் முக்கிய எண்ணுருக்கள் ஆகாது.
அப்ப அதனால இதுக்கு பின்னால வரக்கூடிய 6 0 3 2 இந்த 4 மட்டும்தான் முக்கிய எண்ணுருக்கள். ஓகே, சரி. அடுத்தது நான்காவது ஆப்ஷன் டி 6.3200. இதனுடைய முக்கிய எண்ணுருக்கள் பார்த்தா 5ன்னு போடும். 5ன்னு போட்டாலே என்ன அர்த்தம்? அதுதான் நம்முடைய விடை. முக்கிய எண்ணுறுப்புகள் அதிகமாக கொண்டது. சோ தசம புள்ளிக்கு வலதுபுறமும் உள்ள சுழிகளும் தசம எண்ணின் சுழியற்ற எண்ணின் வலதுபுறமும் உள்ள சுழிகள், இது வலதுபுறம் இருக்கக்கூடிய சுழிகள் வந்து முக்கிய எண்ணுருக்கள் ஆகும். 3 2 0 0 இது முக்கிய எண்ணுருக்கள் ஆகும். அப்படிங்கிறதுனால இதுல இருக்கக்கூடிய 6 3 2 அப்புறம் ஒரு சைபர் அப்புறம் ஒரு சைபர் ஐந்துமே முக்கிய எண்ணுருக்கள் தான். அந்த அடிப்படையில் கொடுக்கப்பட்ட 4 எண்களில் அதிகப்படியான எண்ணுருக்கள் முக்கிய எண்ணுருக்கள் கொண்டது ஆன்சர் டி, ஆப்ஷன் டி இருக்கக்கூடிய 6.3200 என்பதுதான். ஓகேயா, இதுதான் சரியான விடை. ஓகேயா, சரி. இத மாதிரி வேறு ஒரு கணக்கு வந்து நமக்கு வந்து இந்த ரூல்கள், இந்த முக்கிய எண்ணுருக்களை பற்றிய விதிகள் புத்தகத்துல கொடுத்திருக்காங்க இல்லையா, அதை நம்ம தரவா படிச்சிருந்தோம்னா இந்த கேள்வியை வந்து நம்ம ஈஸியா எழுதிடலாம். ஓகேயா, நம்ம இதே இயற்பியல் அளவீட்டியல்ல வந்து இன்னொரு கணக்கு வந்து அடுத்த காணொலியில நம்ம வந்து பார்க்கலாம். அதுவரைக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.